நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு TRB கரெக்டா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி TRB வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறித்த தகவலைத்தான் நாம் காண இருக்கிறோம். ஏற்கனவே ஒவ்வொரு பாடம் வாரியாக ஆசிரியர் தேர்வு வாரியம் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்டானது வெளியிட்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில முதல்ல சரிங்களா முதல்ல வெளியிட்டிருக்கக்கூடிய பாடம் ஜூலை பதினெட்டாம் தேதி பாட்டனி சுவாலஜிக்கு முதல் கட்டமாக வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு பாடத்திற்கும் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி ஹிஸ்டரி பாடத்திற்கு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட், அதே மாதிரி இன்எலிஜிபிள் லிஸ்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து ரிவிஸ்டு லிஸ்டானது ஹிஸ்டரிக்கு வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மறுபடியும் ரிவிஸ்டு லிஸ்டானது இந்த வரலாற்று பாடப்பிரிவிற்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த லிஸ்ட்டை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்ல நம்ம ஏற்கனவே கூறியிருக்கக்கூடிய தகவல் தான். ஸோ உங்களுடைய நேமு, என்ரோல்மெண்ட் நம்பரு, ஸ்கீம் எல்லாமே வந்து இதுல டீடைல்டா உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ காலி பணியிடங்களுக்கு தேவையான ஆசிரியர்களுடைய லிஸ்ட் இதுல ஃபுல்லாமே என்ன செஞ்சிருக்காங்க, தயார் பண்ணியிருக்காங்க. அந்த இன்எலிஜிபிள் லிஸ்ட் ஏற்கனவே கட் பண்ணி மாற்றி அமைக்கப்பட்டதை மீண்டும் மாற்றி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஃபைனல் ரிசல்ட் ஆனது, ஃபைனல் லிஸ்ட் ஆனது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. ஆகவே சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த லிஸ்ட்டை பயன்படுத்திக்கோங்க. இது ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த லிஸ்டானது ஆசிரியர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. மொத்தம் இருபத்தி நான்கு பக்கங்களை உடையது இந்த லிஸ்ட். ஸோ இதை ஆசிரியர்கள் இந்த லிஸ்ட்டை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதுலயே உங்களுக்கு இதுலயே பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிவிஸ்டு ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்ல என்ன காரணத்துல வித்து ஹெல்டுல வச்சிருக்கிறாங்க. சரிங்களா, முன்னூற்றி பதினேழு ரோல் நம்பர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்ய வித்து ஹெல்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன செய்றாங்க, ஜிஓ வந்து பிஎட்டுக்கு ஈக்குவலண்டான ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யல, கொடுக்கல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு காரணமாக சில பேரை வச்சிருக்காங்க. டெட் சர்டிபிகேட்டை கொடுக்காதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த revised professional selection list already கொடுத்துருக்கக்கூடிய லிஸ்ட்ல மாற்றி அமைக்கப்பட்டுள்ள ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களை என்ன செஞ்சிருக்காங்க, இங்க வில்த்ரிகல்டில் வச்சிருக்கக்கூடிய டீடைல் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரலாறு பாடப்பிரிவிற்குரியது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த முழுமையான தகவல் சந்தேகத்திற்கு சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.